காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. அது ஒரு நாள் தன் வழியில் செல்லும் பொழுது அதன் காலில் முள் ஒன்று குத்தியது. சிங்கம் வலி தாழ முடியாமல் அலறியது. அந்த வழியாகச் சென்ற யானை, ஒட்டகச்சிவிங்கி, நரி போன்ற பல மிருகங்களும் சிங்கத்தை பார்த்தபடியே நகர்ந்து சென்றன. ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு எண்ணம். எங்களை எத்தனை முறை விரட்டியிருப்பாய் என்றும், சில மிருகங்கள் காப்பாற்றிவிட்டால் பிறகு தன் மீது பாய்ந்து விடுமோ என்ற பயத்திலும் விலகிச் சென்றன. ஆனால் அவ்வழியே சென்ற சிறிய அணில் ஒன்று சிங்கத்தின் வேதனையை பார்த்து பரிதாபப்பட்டது. தானாக உதவி செய்ய முன்வந்தது. சிங்கத்தின் அருகில் சென்று தனது கூரிய பற்களால் அந்த முள்ளை எடுத்தது. சிங்கத்தின் வலி நீங்கியது. சிங்கம் ஆச்சரியப்பட்டது. அளவில் சிறியவனாக இருந்தாலும் பெரிய உதவி செய்தாய் என்று அணிலிடம் சொன்னது. உடனே அணில், உதவி செய்வதற்கு அளவில் பெரியவனாக இருக்க வேண்டும் என்பதில்லை, உள்ளம் பெரியதாக இருக்க வேண்டும் என்றது.